மதமும் அரசாங்கமும் ஒன்றாய் சேர்ந்த நேரம். ஆனா மத்திய கால பிற்பகுதியில மாற்றங்களும் எழுச்சிகளும் வந்தது. புனித யுத்தங்கள், பிளாக் பெஸ்ட், நவீன கல்வியின் வளர்ச்சி, இவையெல்லாம் பின்னால புனரெழுச்சி காலம் வருவதற்கு அடித்தளம் போட்டிருக்கு.
புனரெழுச்சி காலம் 14ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுல தொடங்கிய இந்த யுகம் மனிதன் மீண்டும் பழைய கிரேக்க ரோம கலாச்சாரத்தை தேட தொடங்கினான். லியனார்டோ டாவின்சி ஓவியர், விஞ்ஞானி, கண்டுபிடிப்பாளன். மைக்கேலாஞ்சலோ சிற்ப கலைவாதி, கலீலியோ வானியல் மாற்றம் கொண்டு வந்தவர். இவங்க எல்லாரும் மனித அறிவியின் எல்லையை விரிவாக்கினாங்க. மனிதன் நினைக்கிறான், அதனாலதான் அவன் இருக்கிறான். இப்படி பல்வேறு யோசனைகள் மனித அடையாளத்தை மறுபரிசீலனை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அறிவியல் புரட்சி. புனரெழுச்சி காலத்துல அறிவியலுக்கும் புதுப்பொலிவு கிடைச்சது. கோப்பர்னிக்கஸ் பூமி சூரியனை சுற்றுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சவர் அவர்தான். கேப்லர், நியூட்டன் பிரபஞ்ச நியமங்களை விளக்கும் விஞ்ஞானிகள். பாஸ்டர், ஹர்வே உடலின் வேலைகள், நோய்கள் பற்றி ஆராய்ந்தவர்கள். இது எல்லாமே பாரம்பரிய நம்பிக்கைகளுக்கு எதிரான அறிவியலின் எழுச்சியாகவே இருந்தது. அறிவியல் வளர்ச்சி மற்றும் வர்த்தக விருப்பம் காரணமாக நாட்டுக்குள் இருந்த மன்னர்கள் உலகம் முழுக்க பயணிக்க தொடங்கினாங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் 1492ல அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு.